Hi everyone, good morning. இன்னைக்கு ஒரு சமையல் vlog தான். Welcome to my channel NAM VAZHKAI NAM KAIYIL. இன்னைக்கு என் கையில் கீரை மசியல் இருக்கு. கீரை மசியல் பண்ணி வாழைக்காய் பொரியல் தான் இன்னைக்கு லஞ்ச் மெனு எங்களுக்கு. நானும் என் பையனும் மட்டும்தான் இருக்கோம். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கு இது போதும். இது வந்து கீரை மசியல் வந்து ஈஸி தான் ப்ரிப்ரேஷன். ஜஸ்ட் கீரையை நல்லா நறுக்கி அலசிட்டு வேக வைக்கணும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் வேக வைக்கணும். அதுதான் இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். இது வெந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். கீரை சூப்பராக வெந்துருச்சுங்க. கீரை வெந்தது பாருங்க, எப்படி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து இந்த மத்து வச்சு லேசாக அப்படி மசிச்சு விடணும். நான் இதுக்காகவே இந்த மத்து வாங்கி வச்சிருக்கேன். ஆக்சுவலி இது தயிர் கடையிற மத்து, பட் வந்து இதுக்கு சூப்பராக யூஸ் ஆகுது. கீரை சூப்பராக மசிஞ்சிரும். இதில் போட்டு ஒரு 4 அடி அடித்தோடனே செம்மையாக மசிஞ்சிரும். அந்த ஆல்மோஸ்ட் மசிஞ்சிட்டு பாருங்க. கொஞ்சம் இந்த தண்டெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அடிக்கணும், கொஞ்சம் நல்லா மசிக்கணும். அவ்வளோதான், ஃபினிஷ்ட். நிமிஷமாக மசிஞ்சிரும். ஏன்னா நல்லா வெந்திருக்கு இல்லையா, அதனால ஃபாஸ்ட்டாக மசிஞ்சிரும் அது. அவ்வளோதான். இந்த கீரை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்கு, அதையும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்கு அப்படின்னா அதையும் சேர்த்தானா இன்னும் நல்லா சாஃப்டாக மசிஞ்சிரும். ஈஸி தான் இந்த கீரை மசியல் பண்ணுறது, ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், ஃபினிஷ்ட். அவ்வளோதாங்க. இப்போ ஜஸ்ட் தாளிச்சு கொட்டிட்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் போடுவேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிக்கணும். கீரைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக போட்டால் போதும். ஆஸ் யூஷுவல் பெருங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா.
நான் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் காரத்துக்கு நறுக்கியிருக்கேன் கீரைக்கு. ஒரே ஒரு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ மசிச்சு வச்சிருக்கிற இந்த கீரையை இதில் போட்டுடலாம். கீரை வடித்த தண்ணி மிச்சம் இருக்கு, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது இப்போ ஹோட்டல்லலாம் போனால் இதில் வெங்காயத்தை போட்டு கொடுப்பா. வெங்காயத்தையும் போட்டு மசியல் பண்ணுவாள். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் நான் வெங்காயம் போட மாட்டேன், வெறும் தக்காளி மட்டும்தான் போடுவேன். இதுவே நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு, ஏன்னா உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக மேல் உப்பு. இதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே போட வேண்டாம், ஏன்னா இதுவே கிரீன் லீஃப் தானே. திரும்ப இன்னொரு கிரீன் லீஃப் கறி லீஃப்லாம் வேண்டாம். அவ்வளோதான், ஃபினிஷ், முடிஞ்சிட்டு. கீரை மசியல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.